என் செல்ல குழந்தையே, மீண்டும் ஒரு பேரதிர்ஷ்ட நாளில் உன்னை சந்திக்க வந்திருக்கிறேன் இந்த வெற்றி வாராகி. என் பிள்ளையே, இன்று மங்கள வெள்ளிக்கிழமையோடு கூடி வந்திருக்கின்ற தேய்பிறை சஷ்டி நாள். ஆடி வெள்ளிக்கிழமை என்றால் அதிர்கின்ற நாள் அல்லவா? என் பிள்ளையே, இந்த நாளில் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற சில விஷயங்களை உனக்கு சொல்வதற்காகவும், நீ இன்று எந்த ஒரு விஷயத்தை செய்தால் உனக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பதனை உணர்த்துவதற்காகவும் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைக்கின்ற மாற்றங்கள் இந்த வராகியின் மூலமாக உனக்கு கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. எத்தனையோ விஷயங்களை கடந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல நிலையை அடைவது எப்பொழுது என்று நீ தேடி கண்டுபிடித்து இப்பொழுது அதற்கான முயற்சிகளில் இறங்கிக் கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, எத்தனை எத்தனையோ கஷ்டங்களுக்கு மத்தியிலும் நீ இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கின்றாய். போராட்டத்தில் சாதுரியமாக நல்லபடியாக காயை நகர்த்துகின்றவர்கள் வெற்றி பெற்று விடுகின்றார்கள். சாமர்த்தியம் இல்லாமல் இருக்கின்றவர்கள் அங்கே தோல்வியை தழுவுகின்றார்கள். ஆனால் அது கடைசி கிடையாது என் பிள்ளையே. அதன் பிறகுதான் இந்த வாழ்க்கை சரியான பாடத்தை அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கும். இனிமேல் என்ன செய்ய வேண்டும், எப்படி முன்னேற வேண்டும் என்பதனை சொல்லிக் கொடுக்கும். இதையெல்லாம் சரியாக உணர்ந்து என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான அத்தனை நன்மைகளையும் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். எத்தனையோ முறை இந்த வாழ்க்கையில் உனக்கு பிரச்சனைகள் வந்திருக்கின்றது. எத்தனையோ முறை இந்த வாழ்க்கை உன்னை பதம் பார்த்து நிற்க வைத்திருக்கின்றது. எத்தனையோ முறை வேண்டாம் என்று ஓட வைத்திருக்கின்றது. ஆனாலும் என் பிள்ளை, ஒவ்வொரு நாளும் நீ மனதிற்குள் வேண்டி விரும்பி நிற்கின்ற விஷயங்களை எல்லாம் தெய்வத்திடம் முறையிடாமல் இருந்தது கிடையாது. ஏனென்றால் தெய்வம் நமக்கு செவிசாய்க்கும், தெய்வம் நமக்கு எல்லாவற்றையும் செய்து கொடுக்கும் என்கின்ற நம்பிக்கையில் என் பிள்ளை செய்கின்ற விஷயங்கள் எல்லாம் இந்த தெய்வத்தின் மூலமாகவே உனக்கு நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்கப்படும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, நான் உன்னிடத்தில் சொல்ல நினைக்கின்ற இந்த விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொண்டு செய்ய வேண்டும். இன்று தேய்பிறை சஷ்டி நாள் என்பதனால் என் பிள்ளையே, அம்மா சொல்கின்ற இந்த வார்த்தையை இன்று நீ நிச்சயமாக சொல். உனக்கு முருகப்பெருமானினுடைய அருள் கிடைப்பதை உணர முடியும். நீ எந்த அளவிற்கு உணர்ச்சி பூர்வமாக அவரை அழைக்கின்றாயோ, எந்த அளவிற்கு உணர்ச்சி பூர்வமாக அவரின் நாமத்தை உச்சரிக்கின்றாயோ, அப்பொழுது அவர் உன்னை தேடி வந்து உன் கஷ்டங்களை போக்கி விடுவார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, இன்று நீ சொல்ல வேண்டியது என்ன தெரியுமா?
வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா. என் பிள்ளையே, இதை இன்று நீ சொல்லிக்கொண்டே இரு. நிச்சயமாக உன்னுடைய மனதிற்குள் மிக பெரிய தெளிவு கிடைக்கும். முருகனின் நாமத்தை உச்சரிக்க உச்சரிக்க உனக்குள் ஏற்படுகின்ற அத்தனை சக்திகளையும் இன்று உன்னால் புரிந்து கொள்ள முடியும். வெள்ளிக்கிழமையோடு கூடி வந்திருக்கின்ற இந்த சஷ்டி நாளில் முருகப்பெருமான் உனக்கு வழங்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிலைத்திருக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும். எந்த நேரத்திலும் உன்னை கைவிடாத விஷயங்களாக இருக்கும். எப்படி இருந்தாலும் நாம் இதையெல்லாம் நம் வாழ்க்கையில் பெற்றுவிடுவோம் என்கின்ற நம்பிக்கையை கொடுக்கின்ற விஷயங்களாக இருக்கும். எந்த காலத்திலும் உன்னை விட்டு நீங்காத விஷயங்களாக இருக்கும். அதனால் என் குழந்தை, முருகா முருகா என்று சொல்லிக் கொண்டிரு. இன்று அவரினுடைய ஆசிகளை நீ முழுமையாக பெற்றுக்கொள்வாய். என் குழந்தைக்கு இந்த தாயானவள் சொல்கின்ற விஷயங்கள் எல்லாமே நீ எப்பொழுதும் போல மனதிற்குள் நம்பிக்கையோடு ஏற்றுக்கொண்டு அதை செய்கின்ற பட்சத்தில் உனக்கான நன்மைகள் எல்லாம் உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் என்பதனை மறந்து விடாதே. எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையை இழந்து தவிக்க வேண்டிய விஷயங்கள் உனக்கு எதுவும் இல்லை. வாழ்க்கை வாழ்வதற்காகத்தான் என்பதனை புரிந்து கொண்டு அம்மா சொல்கின்ற இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இன்று இரவில் நீ உன் இல்லத்தின் வாசலில் செய்துவிடு. நிச்சயமாக பல பலன்கள் உனக்கு கிடைத்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். அப்படி என்ன பொருள்? என் பிள்ளையே, இன்று பூஜை செய்யும் பொழுது ஒரு எலுமிச்சை பழம், கருப்பு எதுவும் இல்லாத ஒரு நல்ல அழகான ஒரு எலுமிச்சை பழத்தை வாங்கி உன்னுடைய பூஜை அறையில் வைத்துவிடு. அதில் எதற்காக கருப்புள்ளிகள் எல்லாம் இருக்கக்கூடாது என்றால், என் பிள்ளையை, அதில் தெய்வ சக்திகள் இறங்கப் போகின்றது. இது போன்று இருக்கும் பொழுது அது அவர்களுக்கு தடங்களாக இருக்கும். அது ஏதோ சுத்தமில்லாதது போல தோன்றும். அதனால்தான் அவை இல்லாமல் நல்ல எலுமிச்சை பழம் ஒன்றை வாங்கி வைத்துவிடு. அது நல்ல மஞ்சள் வண்ணத்தில் இருந்தால் இன்னமும் சிறப்பு. பூஜை அறையில் வைத்து நன்றாக பூஜை செய்துவிட்டு அதன் பிறகு அந்த எலுமிச்சை பழத்தை இரண்டாக வெட்டி ஒரு பக்கம் மஞ்சளும் ஒரு பக்கம் குங்குமமும் தடவி உன் இல்லத்தின் வாசலில் வைத்துவிடு. இரவு முழுவதும் அப்படியே இருக்கட்டும். அதன் பிறகு என் பிள்ளை மறுநாள் காலையில் எழுந்து எடுத்து அதனை கால்படாத இடத்தில் போட்டுவிடு. என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் சில திருப்பங்கள் இதனால் நடக்கும். உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற எதிர்மறை ஆற்றல்களை எல்லாம் இதை உள்வாங்கிக் கொண்டு அப்படியே வெளியே நீ போடும் பொழுது அது வெளியேறிவிடும். தீய சக்திகள் அதிகமாக இல்லத்திற்குள் இருப்பதனால்தான் பல பிரச்சனைகள் உன் வாழ்க்கையை புரட்டி போட்டு கொண்டிருக்கின்றது. அதனால் இவையெல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை கஷ்டங்களையும் மறந்து நீ பல நன்மைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அம்மா உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன்.
என் பிள்ளைக்கான சூழ்நிலைகள், என் குழந்தைக்கான கஷ்டங்கள் என்று எல்லாமும் ஏதோ ஒரு வகையில் உனக்கு சோதனைகளை கொடுத்தது என்று எண்ணி வருந்துவதை நிறுத்திவிட்டு எல்லாவற்றிற்கும் தெய்வத்திடமிருந்து ஏதாவது ஒரு வகையில் நமக்கு நல்ல பதில் கிடைக்கும் என்று நீ நம்புவாயானால் நிச்சயமாக சரியான நேரத்தில் அதனை நீ பெற்றுக்கொள்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. தெய்வத்தின் உறுதுணை உனக்கு இருக்கும் பொழுது வாழ்க்கையில் பயம் எதற்கு? அதிலும் இந்த வராகியை நீ உனக்கு துணையாக வைத்திருக்கின்றாய். முருகப்பெருமானை இன்று அழைக்கின்றாய். இப்படி உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கின்ற பொழுதெல்லாம் தெய்வங்களை அழைத்து உனக்கான நன்மைகளை நீ பெற்றுக்கொள்கின்றாய். அதன் பிறகும் என் பிள்ளை எதற்காக வருந்த வேண்டும்? எதற்காக வேதனைப்பட வேண்டும்? எதை நினைத்தும் எந்த சூழ்நிலையிலும் என் குழந்தை மனதிற்குள் தேவையற்ற எண்ணங்களை வளர்த்து கொள்ளாமல், தேவையற்ற சிந்தனைகளை நீ சுமந்து கொள்ளாமல் நல்லபடியாக இருந்து விட்டாலே போதும். நன்மைகள் உன்னை பின்தொடர்ந்து வரும். நல்ல நேரம் உனக்கு வாழ்க்கையில் வந்துவிட்டது. நல்ல சூழ்நிலைகள் வாழ்க்கையில் உனக்கு தொடங்கிவிட்டது. என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை சந்தோஷங்களும் உன்னை தேடி வரும் என்று இந்த வராகி இந்த நல்ல நாளில் உனக்கு வாக்குறுதி கொடுக்கின்றேன். மனநிறைவோடு வாழத் தெரிந்தவனுக்கு மட்டும்தான் என்ன நடந்தாலும் வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்கின்ற பக்குவம் இருக்கும். அந்த பக்குவத்தோடு நீ வாழ்வதற்கு முயற்சிகளை செய்ய வேண்டும். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையை நீ இழந்து விடக்கூடாது. எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையை நீ தவிர்த்து நிற்க நினைக்க கூடாது. கஷ்டங்கள் வாழ்க்கையில் வரத்தான் செய்யும். வேதனைகள் வாழ்க்கையில் இருக்கத்தான் செய்யும். சோதனைகள் உன்னை புரட்டி போடத்தான் செய்யும். ஆனால் இவை எல்லாவற்றையும் கடந்து வந்து விட்டாய் என்றால் அது உன்னை நல்ல வழிக்கு கொண்டு வந்து நிறுத்தும். அந்த நேரம் தெய்வம் இருப்பதை நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய். என் பிள்ளையே, விடுகின்ற விடியல் வெற்றி விடியல். உனக்கு தொடர்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன் மனதிற்கு நன்மையை கொடுக்கக்கூடியது. நேற்று நடந்ததை எதுவாக இருந்தாலும் அதை கடந்து இன்றைய நாளில் வெற்றி காண்போம் என்கின்ற நம்பிக்கையோடு நீ எல்லா விஷயங்களையும் சரியாக செய்து விட்டால் போதும். மாற்றங்கள் நடப்பது உறுதி. வாழ்க்கையில் உனக்கான நல்ல நேரங்கள் அமைவது உறுதி. என்ன நடந்தாலும் அதை சரி செய்து கொள்ள முடியும் என்ற உன்னுடைய நம்பிக்கை நிச்சயமாக நல்லபடியாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்ல விஷயங்களை கொடுக்கும். அதற்கு ஏற்றது போலத்தான் இந்த வராகி நானும் உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நடத்தி கொடுத்து கொண்டிருக்கின்றேன். மனநிச்சோடு மனதில் தேவையற்ற எண்ணங்களை எல்லாம் வெளியில் எடுத்துவிட்டு எப்பொழுதும் போல உன் வேலையில் கவனத்தோடு இரு. நான் உன் கைகளில் நல்ல வெற்றியை கொண்டு வந்து சமர்ப்பிப்பேன்.
நல்ல வெற்றி என்றால் நிரந்தரமான வெற்றி, எப்பொழுதும் உன்னை விட்டு செல்லாத வெற்றி, எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய வெற்றி. இந்த வெற்றியை உனக்கு கொடுத்துவிட்டு இந்த தாயானவள் நிச்சயமாக மனமகிழ்ச்சியோடு உன் இல்லத்தில் இருந்து வெளியேறுவேன் என்பதனை புரிந்து கொள். அம்மா வெளியேற வேண்டாம் என்று சொல்வாய். ஆனால் என் பிள்ளையே, உன் கஷ்டங்களை எல்லாம் போக்கி கொடுப்பதற்காக நீண்ட நாட்களாக இங்கு இருக்கின்றேன். என் குழந்தைக்கு அதை சரி செய்து கொடுக்கும் பொழுது எல்லாவற்றையும் நீயே புரிந்து கொள்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.